ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபுல் வீடியோவில் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு க்யூரியாசிட்டியாகவே இருந்துச்சுங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, skilled visa and unskilled visa, இதில் எவ்வளோ பே வந்து பே பண்ணுறாங்க, இதில் எந்தெந்த வீசாவுக்கெல்லாம் எவ்வளோ பே பண்ணுறாங்க, எதுக்கெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தாங்க நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Skilled visa and unskilled visa, அது என்னங்க Skilled விசா, அது அன்ஸ்கில்டு விசா, இதுக்கு என்னங்க வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதோட பே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. Skilled விசா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லைக் இங்கே யூகேல ஹை டிமாண்ட் ஜாப்ஸ் வந்துட்டு ஒரு சில ஒர்க்குக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக பே பண்ணுவாங்க. ப்ளஸ் வீசாவும் எலிஜிபிள் க்ரிட்டீரியாக்குள்ளே வருங்க. அதுவும் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அதுக்கப்புறம் experience level teachers, software engineers, இப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் Skilled விசாவில். Unkskilled விசா, Unkskilled விசானா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க, டிபெண்டன்ஸில் வருவாங்க. அவங்களால ஒரு சில ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க வீசா கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதுதான் நான் இன்னைக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். யூகேல இயர்லி பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எப்போவுமே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இப்போ வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் twelve pound twenty one per ஹார்க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ Skilled விசால இருக்காங்கன்னா
பர் இயருக்கு அவங்களுக்கு thirty eight thousand six hundred something வந்து பர் இயருக்கு பே பண்ணணுங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து Skilled விசாவே கிடைக்கும். ஆக்சுவலாக வெதர் வந்து ரொம்ப பேடாக இருக்குது. நான் இங்கே வந்து உட்காந்து வீடியோ எடுக்கலாம்னு தான் வந்தேன், பட் லொக்கேஷனுக்காக. பட் இப்போ ரொம்ப குளிராக இருக்குது, குளிர் தாங்க முடியல. ரெண்டு நாள் தாங்க வெயில் அடிச்சுது, அதுக்குள்ள பார்த்தா திருப்பி வெதர் வந்து பயங்கரமா பேட் ஆயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் நல்லா வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி வெளியே வந்து வீடியோ ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருந்தேன். பட் வெதர் வந்து நமக்கு கோஆப்ரேட் பண்ணவே மாட்டேங்குது. ஸோ நம்ம வீட்டுக்கே போய் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்றேன்னு நினைக்கிறேன். பாய்.
A few minutes later.
அப்படியே போற போக்குல கொஞ்சம் கொஞ்சமா நின்று நின்று பேசிட்டு போலான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹை பேயிங் ஜாப்ஸ்ல ஹெல்த் அண்ட் கேர் செக்டார்ஸ்ல எவ்வளோ பே பண்றாங்கன்னு சொல்லி சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் செக்டார்ஸ்ல வந்துட்டு டாக்டர்ஸ், நர்சஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேர் ஒர்க்கர்ஸ், இவங்களுக்கு எல்லாமே ஹை பேயிங் டிமாண்ட்ஸ் வந்து யூகேல இருக்குங்க. இவங்களுக்கு எல்லாமே யூகேல ஹையஸ்ட் பே வந்து பே பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நர்சஸ்க்கு எவ்வளோ பே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
A few minutes Later.
நர்சஸ்க்கெல்லாம் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யூகேல நர்ஸுக்கு ஹை டிமாண்ட்ஸ் இருக்குங்க. ஆஹ் அவங்களுக்கு இனிஷியலாகவே பேக்கேஜ் வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபார்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே சேலரி வந்து இயர்லி பேஸ்ல கொடுப்பாங்க. இதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் பேஸ்ல வந்து ஜிபிஸ்ல வந்து அதிகமாவே கொடுக்குறாங்க. ஸோ நர்சஸ்க்கு வந்து இங்கே ஹை டிமாண்ட்ஸ் இருக்குங்க. அது போக டாக்டர்ஸ், not for the லீஸ்ட்னு சொல்ல மாட்டேன், அவங்கள தான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். ஏன்னா டாக்டர்ஸ்க்கு இங்க ரொம்ப ஹை டிமாண்ட் வந்து இருக்குங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒன் லேக் பவுண்ட்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா கொடுப்பாங்கங்க. ஈவன் சர்ஜரி பண்றவங்க, ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர டிமாண்ட்ஸ் யூகேல இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேர் ஒர்க்கர்ஸ்ங்க. யூகேல எங்க பார்த்தாலுமே கேர் ஒர்க்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருப்பாங்க. ஆஹ் அந்த கேர் ஒர்க்கர்ஸ்க்கு இமிகிரேஷன் சேலரி லிஸ்ட் பிரகாரம் நிறைய வேரி ஆகுங்க. இப்ப சப்போஸ் உங்களுக்கு இந்தியால வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்களால டைரக்டா கம்பெனிக்கு அப்ளை பண்ணி நீங்க டிமாண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேட்டகரி லிஸ்ட்ல வரீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் சேலரியுமே அதிகமா இருக்குங்க. ஆனா இனிஷியலா எவ்வளவு கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கேர் ஒர்க்கர்ஸ்க்கு யூகேல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே கொடுக்குறாங்கங்க. இது போக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பே, நைட் ஷிஃப்ட், இப்போ சப்போஸ் வந்து வீக்கெண்ட்ஸ்லயோ இல்லை கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லயோ ஒர்க் பண்றாங்கன்னா அதுக்குமே பேக்கேஜஸ் வந்து வேரி ஆகுங்க. இதுல டாக்டர்ஸ்க்கான ஹை டிமாண்ட் வந்து யூகேல அதிகமாவே இருக்குங்க, பேயும் அதிகங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐடி செக்டாருங்க. ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் யூகேல எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அதிகமா இருந்துச்சுன்னா மட்டும்தான், அதாவது ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க கண்டிப்பா உங்களால யூகேல ஜாப் எடுக்க முடியும். அது போக நீங்க இந்தியாலேயே ஆன்சைட் மூலமா நீங்க ஸ்கில்டு விசால வர முடியுங்க. ஈவன் உங்களோட கம்பெனில வந்து நீங்க டிமாண்ட் பண்ணலாம். அதாவது நீங்க ஆன்சைட் போற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அப்ப வந்து உங்களுக்கு ஸ்கில்டு விசால நீங்க அப்ப உள்ள வர முடியுங்க. அதுவும் ஒரு வழியான வழி. அது போக நீங்க இங்க யூகேல வந்து ஸ்டடி விசா மூலியமா ஸ்டடியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க ஜாப் எடுக்கலாம். பட் நீங்க வந்து அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ வந்து எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பட் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல, இன்னமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் it's okay, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். பட் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதி அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து யூகேல இருக்குங்க. சரி, இப்போ இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அண்ட் சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு எவ்வளோ பே பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு Until eighty five thousand pounds வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அண்ட் சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு கொடுக்குறாங்கங்க. அது போக கிளவுட் இன்ஜினியர்ஸ், ஏடபிள்யூஎஸ் இருக்கு இல்லைங்களா, கிளவுட் இன்ஜினியர்ஸ்க்கு ஹை டிமாண்ட்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஏடபிள்யூஎஸ்க்கும் அசூருக்கும் இங்கே அவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்குங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே இனிஷியலாகவே என்ட்ரி லெவலில் ஃபார்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நைன்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்க்கு மேலவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேக்கேஜ் இருக்குங்க. அது போக நீங்க இனிஷியலா இந்தியால இருந்து வரீங்கன்னா அதோட பே ரேட் வந்து பாத்தீங்கன்னா வேரி ஆகும். இப்ப சப்போஸ் நீங்க இங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டடி முடிச்சுட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா data scientist and data analyst இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்கன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு eighty five eighty five thousand பவுண்ட்ஸ்க்கு மேலவே data scientist and data analytics வந்து கொடுக்குறாங்கங்க. அது போக இப்போ வந்து ரொம்பவே லீடிங்ல போயிட்டு இருக்கிறது ஏஐ அண்டு மிஷின் லாங்குவேஜுங்க. இந்த ஏஐ அண்ட் மிஷின் லாங்குவேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹை கிரஸ் டிமாண்ட்ஸ் இருக்குங்க. அது எந்தெந்த ஃபீல்டுலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டெக் ஃபீல்ட்ஸ்லேயும் அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்ட்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை டிமாண்ட் இருக்கு. இப்போ அதுக்கு வந்து எவ்வளோ பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அரௌண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேசிங் லெவலில் வந்துட்டு இனிஷியலாக என்ட்ரி லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு லெவல்னா சிக்ஸ்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஒன் லேக் பவுண்ட்ஸ் வரைக்குமே மிஷின் லாங்குவேஜ் மிஷின் லெவல் லாங்குவேஜ்க்கு வந்து கொடுக்குறாங்கங்க. ஆஹ் அது போக ஏஐ ப்ராடக்ட் மேனேஜர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை டிமாண்டுங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்தே ஒன் லேக் பவுண்ட்ஸ் வரைக்குமே கொடுக்குறாங்கங்க. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னங்க, எல்லாத்துலயுமே எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் ஆட் பண்றீங்களே, என்ட்ரி லெவல் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அண்ட் சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேரி தான் ஆகும். நான் எக்ஸாக்டா அக்யூரேட்டா வந்து உங்களுக்கு சொல்லலை, இதெல்லாமே வேரி ஆகும் because of experience லெவலும் என்ட்ரி லெவலுக்கும் வந்து வேரி ஆகும். ஆனால் இதோட ஹை பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிஷியலா இவ்வளோல இருந்து இவ்வளோ வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்கங்க. இதுதான் ஐடி செக்டார்ஸ்ல இப்போதைக்கு லீடிங்ல இருக்கிறது. சப்போஸ் வந்து ஆஹ் நீங்க யூகேல வந்து நான் படிக்கணும், எந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஹை டிமாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பையன் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பர்ல வந்துட்டு எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கு வந்து சொல்றது என்னன்னா, உங்களுக்கு உங்க உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதே ஃபீல்டுலயே வந்து ட்ரை பண்ணுங்க.
சப்போஸ் வந்து இங்க ஹை டிமாண்ட் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிளவுட் இன்ஜினியர்ஸ்க்கும் data scientist and data analytics and machine லேர்னிங்க்கு வந்து ஹை டிமாண்ட் இருக்குங்க. நீங்க அதை சூஸ் பண்ணா உங்க கெரியர் பாத் வந்து நல்லாவே இருக்கும். இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் அனலைஸ் பண்ணி நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேங்க. இது ஃபுல்லாவே ஐடி செக்டார்ஸ்க்கு இருக்கிற ஹை பே அண்ட் டிமாண்ட்ஸ்ங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்ஜினியருங்க. இன்ஜினியர்ஸ்னா like civil engineer and electric ஃபீல்டுல இருப்பாங்க இல்லைங்களா, எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் வெல்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பேக்கேஜ் வந்து பர் இயருக்கு இருக்கும்னா சிவில் இன்ஜினியருக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு, என்ட்ரி லெவல்ல சொல்றேன், தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பே பண்றாங்க. அதுக்கப்புறமா எல எலக்ட்ரிக் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே பே பண்றாங்க. அது போக பிளம்பர்ஸ் அண்ட் வெல்டர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பே பண்றாங்க. இது எல்லாமே அஸ் பர் டிமாண்ட் அண்ட் உங்களோட சுச்சுவேஷன் பேஸ்ட்ல வந்து தாங்க அமையும். அப்படியே போற போக்குலயே பயங்கர குளிர்ல பேசிட்டே போயிட்டு இருக்கேன், பட் it's okay. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல சேரிட்டி அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து அரவுண்ட் தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தாங்க பே பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் லெவல் ஆஃப் டீச்சர். அந்த டீச்சர் வேலை கிடைக்கிறது இங்கே கொஞ்சம் ரொம்பவே கஷ்டங்க. Because நமக்கு ஊரில் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் இருந்தாலுமே நமக்கு யூகேல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் இருந்தால் மட்டும்தாங்க இங்கே வேலையே எடுக்க முடியும். பட் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விசா ஸ்பான்சர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அரவுண்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட் பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்கங்க. இது போக ஃபிசிக்கல் எஜுகேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, பிடி மாஸ்டர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்கே ரொம்பவே டிமாண்டுங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எப்படி பே பண்ணுறாங்கன்னா லைக் பர் டேக்கே டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் வரைக்குமே பே பண்ணுறாங்க. என்ஐ பே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே டுவெல் பவுண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் தான் இருக்குது. பட் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பவுண்ட்ஸ்க்கு மேலவே இருக்குங்க. இது எல்லாமே ஸ்கில்டு விசா. இப்போ நான் சொன்னது ஃபுல்லாகவுமே வந்து health sector and I T sectors and accounts department and engineering departments, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா high demand of U K. And இதுக்கு எல்லாமே பே வந்து ஹையஸ்ட் பேங்க யூகே கவர்மெண்ட்ல. இது எல்லாமே ஸ்கில்டு விசா. உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதெல்லாமே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இது போக உங்களுக்கு ஸ்கில்டு விசால உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. இது போக குளோபல் டேலண்ட் விசாவுமே தனியா இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு தனியா செப்பரேட்டா சொல்றேன். Because அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சர்டைன் ஃபீல்டுக்கு மட்டும்தான் பே பண்ணுவாங்க. இந்த ஸ்கில்டு எல்லாமுமே உங்ககிட்ட இருக்குதுன்னா கண்டிப்பா யூகே கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா விசா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே விசா எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாக்குள்ள வருங்க. அதனால தான் நான் அது ஸ்கில்டு விசான்னு சொல்லி உங்களுக்கு தனியா ஸ்பிளிட் பண்ணி சொல்றேன்.
Skilled விசாவுக்கு மட்டும்தான் ஹை பே இருக்குமா என்ன? அன்ஸ்கில்டு விசாவில் இருக்கிறவங்கெல்லாம் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த அன்ஸ்கில்டு விசா வந்துட்டு யார் யாரெல்லாம் பண்ணலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸாக வரவங்க, டிபெண்டன்ஸாக வரவங்க எல்லாமே அன்ஸ்கில்டு விசாவில் வந்து ஒர்க் பண்ணுவாங்கங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விசா எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாங்கிறது ரொம்ப ரேரு. ரொம்ப ரேருங்கிறத விட இதுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். மேபி நமக்கு லக் இருந்தால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அது என்னென்ன ஜாப்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லைக் ரெஸ்டாரண்ட்டில், வேர் ஹவுசஸில், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்வே இருக்கும், கிரெக்ஸ் இருக்கும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், மெக்டொனால்ட்ஸ் இருக்கும், கேஎஃப்சி இருக்கும், இது மாதிரி நிறைய வேரி ஆகுங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக பர் ஹாருக்கு பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஒரு பவுண்ட் வந்து பே பண்ணுறாங்கங்க பர் ஹாருக்கு. இப்போ வந்து பெரிய பெரிய நம்ம ஊர்லலாம் இந்த கண்டெய்னர் கார் டிரைவர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய லாரிலாம், அதுக்கெல்லாம் வந்து இங்கே ரொம்பவே டிமாண்டுங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு வந்து எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னா அரவுண்ட் டுவெண்ட்டி பவுண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து டுவெண்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸுமே வரைக்குமே பே பண்ணுறாங்கங்க. இது போக அவங்க நைட் ஷிஃப்ட் பார்த்தாங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் பார்த்தாங்கன்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பே அதிகமாக இருக்கும். இது போக பேங்க் ஹாலிடே, இங்கே வந்து கிறிஸ்மஸ் டைம்லலாம் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு இருக்கிற ஹாலிடேல நம்ம ஒர்க் பண்ணோம்னா, சாட்டர்டே சண்டேஸில் ஒர்க் பண்ணோம்னா, சாட்டர்டே சண்டே கிடையாது, மேக்ஸிமம் ஹாலிடேஸில் வந்து ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களோட பே வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக கிடைக்குங்க. அது போக அன்ஸ்கில்டு விசால வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் போர்ட்டர்னு சொல்லுவாங்க, கிச்சன் அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க, செஃப் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து செக்யூரிட்டி ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அந்த செக்யூரிட்டி ஒர்க்குமே இருக்கு. இது மாதிரி நம்ம அன்ஸ்கில்டு விசால லிஸ்ட் வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்போ ஊபர் அண்ட் கேப் டிரைவர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா பர் டேக்கு அவங்க அரௌண்ட் ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ்க்கு மேலவே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறாங்க. அது போக டுவெல் பவுண்ட் டுவெண்ட்டி ஒன் பைசேன்னு சொல்லுவாங்க, twelve point twenty one pounds வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பே கிடைக்குங்க. ஈவன் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊபர் மூலியமாகவே சேலரின்னு ஹையாக பே ஏர்ன் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் மலை உச்சிக்கே வந்துட்டேங்க. பயங்கர குளிர் வேற. பட் ஓகே,
நான் வீட்டில் போய் தான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் நான் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Skilled விசா அண்ட் அன்ஸ்கில்டு விசாவுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் அண்ட் பே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதில் வந்து கண்டிப்பாக வேறி இருக்கலாம். நீங்கள் Skilled Visaல ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை அன்ஸ்கில்டு விசாவில் ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களோட பே ரேட் வந்து சொல்ல வேணாம். பட் ஓரளவுக்கு சிமிலாரிட்டியாக இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் வந்து என்ன டிமாண்டாக இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ சப்போஸ் வந்து அன்ஸ்கில்டு விசாவில் ஒர்க் பண்ணிட்டு ஏதாவது ஸ்கில் விசா வந்து எடுக்க முடியுமா? அது உங்களோட சூழ்நிலைகளை பொறுத்தும் அண்டு நீங்கள் அதுக்கான போடுற எஃபோர்ட்டை பொறுத்து தாங்க இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா Skilled விசா இல்லாமல் நிறைய அன்ஸ்கில்டு விசாலையுமே விசாஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் அதுக்கான பாத் வந்து நம்ம கரெக்டான பாத் கண்டுபிடிச்சி நம்ம போகணுங்க. லைக் ஆஃப் லைசன்ஸில் கொடுக்குறாங்க, ரெஸ்டாரண்ட்ஸில் கொடுக்குறாங்க, ஒரு சில நல்ல பார்ஸ் வந்து பெரிய பெரிய பார்ஸ் இருக்குங்க, அந்த பார்கள்லையுமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பெட்ரோல் சைட்ஸில் கொடுக்குறாங்க. ஈவன் நிறைய நர்சரி ஸ்கூல்ஸ்லலாம் கொடுக்குறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியல. Dip depends on the situations தாங்க. அது போக நீங்கள் ஓனாக கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணி கூட நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு கூட ட்ரை பண்ணலாம். இதை பற்றி எனக்கு இன்டெப்த்தாக நான் இன்னும் அனலைஸ் பண்ணணுங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது போக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த vlog உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக உள்ளே வரீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் யூகேவை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ப்ளஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹையஸ்ட் பே அண்டு இங்கே வந்து என்னென்ன ஒர்க்குக்கு எவ்வளோ பே பண்ணுறாங்க, எவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இது மூலியமாக நீங்கள் வந்து உங்களோட பாத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்க, பயங்கர குளிர். நான் பிசாட்டுக்கு பேசிக்கிட்டே மலை உச்சிக்கே வந்துட்டு இப்போ நான் திரும்ப வீட்டுக்கு நடந்து போகணும். வேறொரு நல்ல vlogல வந்து உங்களை சந்திக்கிறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாம போயிடாதீங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, Tamil U K Diaries. Bye, tata.